மத்திய அரசையும் அரசையும் மாநில தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நாம் உறவான திரு காமராஜ் அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்க அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்

i

உங்களுக்கு தெரியவையா உங்களுக்கு தெரியாது

தலைமைகளே பரிவட்டம் பரிவட்டம் கோரிக்கேரும் எங்களை அழைக்காதே எஸ் என்று அழைக்காதே எஸ் என்று தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு மத்திய அரசு மாநில அரசு மத்திய அரசு आठ बाता नीचा, आठ बाता, जेल में खुला रहा रहे, जेल में खुला रहा रहे, आठ बाता नीचा, आठ बाता, आठ बाता नीचा, आठ बाता, हैरेदार थे, हैरेदार थे, हैरेदार थे, हैरेदार थे, हथियारों से मारे लड़ों से, हथियारों से मारे लड़ों से, हथियारों से मारे लड़ों से, हथियार